பல்லாண்டு பல்லாண்டு பல்லாயிரத்தாண்டு பல கோடி நூறாயிரம் மல்லாண்ட தின்தோள் மணிவண்ணா உன் செவ்வடி செவ்வி திருகாப்பு. ஓம் நமோ நாராயணா, ஓம் நமோ நாராயணா, ஓம் நமோ நாராயணா. உலகெங்கிலும் வாழ்ந்து கொண்டிருக்கும் ASTRO LIFE channel நேயர்களுக்கு சைதை ராஜாவின் அன்பான வணக்கங்கள். நாம் இப்பொழுது வார ராசி பலன்கள் இந்த எபிசோடில் சொல்ல இருக்கிறோம். அதாவது பதினெட்டு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு முதல் இருபத்தி நாலு பன்னிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு வரைக்கும் இந்த வாரம் வாக்கிய பஞ்சாங்க அடிப்படையில் கிரகங்கள் எப்பேற்பட்ட பலன்களை வழங்கப் போகிறது என்பதை ஒவ்வொரு ராசியாக பார்க்கலாம் வாங்க. இந்த வாரம் முழுவதும் வளர்பிறை நாட்களே. கும்பராசி காலபுருஷனுக்கு பதினோராவது ராசி. இந்த கும்பராசிக்கு இந்த வாரம் எப்படி இருக்க போகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது நாள் வரைக்கும் உங்களுக்கு பனிரெண்டாம் இடத்தில் மகரத்தில் இருந்து வந்த சனி பகவான் இப்பொழுது ராசியில் வந்துட்டார். ராசிநாதன் ராசியில் இருந்தால் அதை விட ஒரு சிறப்பு வேறு ஒன்றும் இல்லைங்க. ஆனால் நீங்கள் கேட்கலாம், என்னங்க எங்கள் மகர கும்ப ராசிகளுக்கு எங்கள் ராசிநாதன் சனி பகவான் வந்தால் மற்றவங்களுக்கெல்லாம் அந்த ராசிநாதன் போனால் சிறப்பாக இருக்கிறாங்க, எங்களுக்கு ஏழரை வந்துடுதுங்களேன்னு கேட்கலாம். இருந்தாலும் உங்களுக்கு இருபத்தி ஏழு ஆண்டுக்கு பிறகு தான் மறுபடியும் அந்த இடத்துக்கு வராரு. அதனால் உங்களுடைய நீண்ட நாள் எண்ணங்கள் அபிலாஷைகள் நிறைவேறப் போகிறது. முதல் ரவுண்டாக இருக்கிறவங்களுக்கு ஓரளவுக்கு பிரச்சனைகள் இருக்கும். ஆனால் ரெண்டாவது ரவுண்டு பத்தொம்பது வயசுக்கு மேலே இருக்கிறவங்களுக்கு வாழ்க்கை வந்து செம்மைப்படுத்தி விட்டு போகும், சீர்படுத்திட்டு போகும், ஒரு ஒரு அருமையாக நல்லது செஞ்சுட்டு போகும் அப்படின்னு சொல்லலாம். உங்களை பொறுத்தவரையிலேயே ரெண்டாம் இடத்துல ராகு பகவான் இருக்கிறது சரியா அப்படின்னா, பேச்சு வாக்குஸ்தானத்தில் ராகு இருக்கிறது சில நேரங்களில் நன்மைகள் செய்யும், சில நேரங்களில் தீமைகள் செய்யும். உங்களுக்கு ஜனன காலத்தில் ராகு அங்கே தான் இருக்கார் அப்படின்னு சொன்னால் ரொம்ப ஓஹோன்னு ஒரு அளப்பரிய ஒரு பலனை கொடுப்பார். இப்போ ராகு தசையோ இல்லை வேறு தசை நடந்து ராகு புத்தி நடந்தாலும் சிறப்பான பலன்களையே வாரி வழங்கப் போகிறது. ராகு ரெண்டில் இருக்கிறதால பொருளாதாரத்தில் சுபீட்சத்தை கொடுப்பார், பொருளாதாரத்தை சுபீட்சத்தை கொடுப்பார், குடும்ப விரிவாக்கத்தை கொடுப்பார். நல்ல குடும்ப விரிவாக்கம் ஏற்படும். அதாவது என்ன அப்படின்னாக்கா, ஒரு டிக்கெட் எக்ஸ்ட்ரா வரும். திருமணம் ஆகாதவர்களுக்கு திருமணமாக, இல்லை குழந்தை பாக்கியம் கிடைக்கிறவங்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கும். பண வரவு பொருள் வரவு ரொம்ப திருப்திகரமாக இருக்கும். இந்த ராசி அன்பர்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு என்ன நட்சத்திரம் அப்படின்னா அவிட்டம், சதயம், பூரட்டாதி. அதாவது அவிட்டம் மூணாம் பாதம் நாலாம் பாதம், சதய நட்சத்திரம், பூரட்டாதி ஒன்று ரெண்டு மூணு பாதத்தில் பிறந்த கும்பராசி அன்பர்கள் இந்த வாரம் கலக்க போகிறீங்க. நீங்கள் உழைப்பை நம்பக்கூடியவர்கள்.
நீங்கள் இந்த வாரம் பார்த்தீங்கன்னா கல்வித்துறை, நிதித்துறை, நீதித்துறை, அரசியல், சினிமா, பத்திரிகை துறை, மீடியா துறை, ஆன்மீகத்துறை, விளையாட்டுத்துறை, தனியார் துறை, தனியார் தொழில், தொழில்துறை, தொழில்நுட்பத்துறை, கேட்ரிங், க கப்பல் துறை, விமானத்துறை, தரைவழி போக்குவரத்து, மற்றபடி உங்களுக்கு ஃப்ளாட் ப்ரமோட்டர்ஸ், பில்டர்ஸ், கட்டிட கலைஞர்கள், இது போன்ற அன்பர்கள் அத்துணை பேர்களுக்கும் இந்த வாரம் நீங்கள் நினைக்கிறத சாதிக்க போகிறீங்க. சாதனை புரியக்கூடிய ஒரு ஆண்டாக, ஒரு வாரமாக இது அமையப்போகிறது. இருந்தாலும் வாக்கு வன்மை இருக்கிறதால கொஞ்சம் பார்த்து பேசுங்க, எச்சரிக்கையாக பேசுங்க. மற்றபடி குறை ஒன்றும் இல்லை. இந்த கம்யூனிகேஷன் பாகத்தில் வேலை பார்க்குறாங்க பார்த்தீங்களா, அவங்களுக்கெல்லாம் ஒரு சிறப்பான ஒரு ஆண்டாக அமையப்போகிறது என்று சொன்னால் மிகையாக. அதில் ஸ்போர்ட்ஸில் இன்ட்ரெஸ்ட் இருக்கிறவங்க, விளையாட்டுத்துறையில் இன்ட்ரெஸ்ட் இருக்கிறவங்க பெரிய லெவலில் ரீச் ஆக முடியும். பத்தோட பதினொன்றா இருப்பாங்க. இப்போ பார்த்தா நம்பர் ஒன் நம்பர் டூ பொசிஷனுக்கு வரக்கூடிய ஒரு அமைப்பு இருக்குங்க. மற்றபடி நான் உங்களுக்கு நாலுக்கும் ஒன்பதுக்கும் உடைய சுக்கிர பகவான் ஒன்பதில் ஆட்சி பீடத்தில் இருப்பதால் வண்டி வாகனங்கள் ஆதாயத்தை தரும். சொத்து பத்துக்களில் வாங்கி குவி குவிப்பீங்க. யோக பாக்கியங்கள், ஏன்னா பாக்கியஸ்தானத்தில் பாக்கியாதிபதி நல்ல நிலையில் இருக்கிறதால பாக்கிய நிறைவு ஏற்பட போகிறது. சினிமா, டெலிவிஷன், கலைத்துறை, எந்த துறையாக இருக்கலாம், மியூசிக்கு, டான்ஸு, அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா வங்கிகள், அரசு கருவூலங்கள், நிதித்துறை, அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா அதான் ஃபைனான்ஸ், இன்சூரன்ஸு போன்ற பிரிவில் பணியாற்றக்கூடியவர்களுக்கு ஒரு பொக்கிஷமான ஒரு காலகட்டம். இந்த சுக்கிர பகவான் நல்ல நிலையில் இருக்கிறதால லட்சுமி கடாட்சம் நிறைந்த ஒரு வாரமாக இந்த வாரம் விளங்கப் போகிறது. அஞ்சாம் இடத்து அதிபதி பத்தாம் இடத்தில் இருப்பது சிறப்பு. பத்துக்குடைய செவ்வாய் பத்தில் ஆட்சி பெற்றிருக்கார். காவல்துறை, தீயணைப்புத்துறை, மருத்துவத்துறை, இராணுவத்துறை, ஐஏஎஸ், ஐபிஎஸ், ஐஎஃப்எஸ் அதற்கு நிகரான பணியில் இருக்கும் அன்பர்கள் அத்துணை பேர்களுக்கும் அற்புதமான ஒரு வாரம். ப்ரமோஷன் எதிர்பார்க்குறவங்களுக்கு ப்ரமோஷன், இன்க்ரிமெண்ட் எதிர்பார்க்குறவங்களுக்கு இன்க்ரிமெண்ட்டு, நல்ல சலுகைகள் கிடைக்கும். தனியார் துறையில் வேலை பார்க்குறவங்களுக்கு சலுகைகள் கிடைக்கும். வேலை வாய்ப்பு நீங்கள் கண்டிப்பாக போகலாம். பத்தில் செவ்வாய் இருக்கிறதால அந்த ஃபினான்ஸ், அதாவது ஃப்ளாட் ப்ரமோட்டர்ஸ், பில்டர்ஸ், கட்டிட கலைஞர்கள், இடம் வாங்கி விற்கக்கூடிய அன்பர்கள், இவங்க அத்துணை பேருக்கும் இந்த செவ்வாய் சம்பந்தப்பட்ட செங்கல், மணல், ஜல்லி, ஹார்ட்வேர்ஸ், மற்றபடி உங்களுக்கு பார்த்தீங்கன்னா விவசாயம், விவசாயம் சார்ந்த பிரிவில் பணிபுரிப்பவர்கள், இவங்களுக்கெல்லாம் ஒரு பொற்காலமாகத்தான் விளங்கப் போகிறது. ஏழாம் இடத்தை குரு பார்க்கிறார். திருமண வயதில் இருக்கும் ஆண் பெண் இருபாலருக்கும் திருமணம் கைகூடி வரும். நண்பர்களால் ஆதாயம், கூட்டு தொழில் சிறந்து விளங்கப் போகிறது. நீங்கள் வேலை பார்க்குற இடம், தொழில் பண்ணுற இடம், உத்தியோகம் பார்க்குற இடம், எல்லா இடத்திலும் உங்களுக்கு ஆதரவு பெருகும் என்று சொன்னால் மிகையாகாது.
ஏழாம் இடம் சிறப்பாக இருக்குன்னு சொன்னால் உங்களுக்கு சந்தோஷமாக கணவன் மனைவி ஒற்றுமைங்க, சிறப்பாக இருப்பீங்க. ஒன்றும் குடும்பத்தில் ஒன்றா மற்ற குடும்ப உறுப்பினர்களாலும் மற்றவங்களாலும் சண்டை சச்சரவு வரலாமே ஒழிய, ரெண்டில் ராகு இருக்குது வாக்குஸ்தானத்தில். ஆனால் உங்களை பொறுத்தவரையிலையும் அற்புதங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னு சொன்னால் எட்டாம் இடத்துல கேது இருக்கார். வெளிவட்டார பழக்க வழக்கங்கள் கொஞ்சம் எச்சரிக்கையாக இருங்க. ஒன்பதாம் இடம் குரு பார்வையில் இருக்குது. சுக்கிரன் நல்ல நிலையில் இருக்கார். ஏழில் நல்ல கதை. திருமண வயதில் இருக்கும் அன்பர்களுக்கு திருமணம் கைகூடு. ஒரு சிலருக்கு லவ் அஃபேர் கூட வரும். அந்த லவ் கம் அரேஞ்ச் மேரேஜாக மாற்றக்கூடிய ஒரு நிலை. உங்களுக்கு பதினோராம் இடத்தை குரு பார்க்கிறது. முதல் திருமணம் முறிவு ஏற்பட்டு ரெண்டாவது திருமணத்திற்காக காத்திருப்பவர்களுக்கு நல்லதே நடக்கக்கூடிய ஒரு சூழல். இந்த வாரம் இந்த கும்பராசியில் பிறந்த அன்பர்களுக்கு ஒரு சுபீட்சமான ஒரு சந்தோஷகரமான ஒரு வாரம். சந்தோஷமான தகவல் உங்களுக்கு வந்து நீங்கள் திக்குமுக்காட போகிறீங்க. நன்றி.